அளவுக்கு தெரியும் அது எனக்கு தெரியாது. ஏன்னா நாம களத்தில் இருக்கோம், கூட இருக்கோம், கீழே இருக்கோம், சுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கு எந்த அளவுக்கு தெரியும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும். ஒரு டீம் போட்டு வேலை பார்க்குறீங்க. INDIA வில் இருக்கக்கூடிய எல்லா பசங்களையும் ரெக்ரூட் பண்ணி தமிழ்நாட்டில் வேலை பாருன்னு டீம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த பசங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் எனக்கு தெரியாது. அதனால யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடல. அதே நேரத்தில் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தண்டனையும் தொண்டனையும் தலைவனையும் குறைச்சி மதிப்பிடாதீங்கிறத நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை சொல்றேன். ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அரசியல் களத்தில் இறங்கும் பொழுதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். பீகார் கடுமையான அரசியல் களம், எளிதான ஒரு களம் இல்லை. ஜாதி அரசியல் நிறைந்திருக்கக்கூடிய களம். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க, நின்னாங்க. நான் யாரையும் குறைச்செல்லாம் மதிப்பில்லை. வருகின்ற காலத்துல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வளர் வளர்வார்களா, ஜனசுராஜ் வரமான் வளருமான்னு தொடர்ந்து பார்க்கணும். ஆனா இந்த முறை நடக்கக்கூடிய பீகார் தேர்தலையும் என்டிஏ தான் ஜெயிக்க போகுது. எழுதி வச்சுக்கங்க, எழுதி வச்சுக்கங்க. N D A will win. B J P கடந்த முறை போல பெரிய அளவுல BJP அங்க எம்எல்ஏக்களை பெற போறோம். இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு முன்னாடி நடக்கத்தான் போகுது. களத்துல பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜனசுவராஜ் இருக்கத்தான் போகுது. தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்னாடியே நீங்க பார்க்கத்தான் போறீங்க. பிரசாந்த் கிஷோருடைய கட்சி இருக்கும், BJP இருக்கும், யார் அதிகமா ஜெயிப்பாங்கன்னு பாருங்க. அதனால் லாங் ஸ்டாண்டிங்கா பாலிடிக்ஸ்ல நிக்கணும். பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கழிச்சு சில பேர்த்துக்கு வாய்ப்பு வரும். அதனால எல்லோருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தனால கேம் மாறும். கோச் முக்கியமா, கேப்டன் முக்கியமா, பிளேயர் முக்கியமான? எப்பொழுதுமே player first, captain second, coach third, spectator fourth.
அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்றது ஒரு பொதுவான கருத்து. அதை இன்னைக்கு முதல் முறையா நடிகர் விஜய் பேசியிருக்காரு. அந்த கருத்து.
ஆனா நிரந்தர எதிரியும் நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட ஒரு கட்சி கொள்கை அடிப்படையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரி இருக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி சொல்லும் பொழுது நாங்களும் காங்கிரசும் இன்னைக்கு எதிரியா இருக்கோம், நாளைக்கு நண்பாக முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்முடைய சித்தாந்தங்கள் வேறு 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 வேறு, மக்கள் பார்த்து ஓட்டு ஓட்டு போடுறாங்க. அதே போல நாங்களும் பல கட்சிகளும் ஒன்றாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு நாட்டினுடைய நலனுக்காக அது நடந்திருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நான்கு என்டிஏ ஆட்சி, அடல் பிஹாரி வாஜ்பேயினுடைய ஆட்சி நடந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. அதனால் நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா இடத்திலும் பொருந்தாது என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்ப கோவை மக்களவை தொகுதி தேர்தலில் நீங்க போட்டியிடும் போது பல்வேறு வாக்குறுதிகள் அளிச்சீங்க தொழில்துறையினருக்கு. அதுல சில கோரிக்கைகள் வந்து நீங்க காட்டன் இம்போர்ட் டியூட்டி குறைக்கிறது அது சம்பந்தமாக நிறைய ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று
கொண்டு போறோம்னா பண்ணிட்டே இருக்கோம். குறிப்பா அதனாலதான் காட்டன் பாலிசியை வந்து இந்த பட்ஜெட்ல நீங்க பார்த்திருக்கணும். ஏன்னா நம்முடைய கோவை தொழில்துறை வந்து நம்ம மேனிஃபெஸ்டோல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான point cotton policy two point zero நம்ம பேசணும், மேனிஃபெஸ்டோல பேசணும். அது இந்த முறை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்களான்னு தெரியல பட்ஜெட். ஏன்னா வாஜ்பேயி காலத்துல காட்டன் பாலிசி